எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக பசறை பிரதேச சபையின் தொழும்பவத்த வட்டாரத்தில் நான் போட்டியிடுகின்றேன். இந்த தேர்தலை எடுத்துக்கொண்டால் வழமையான தேர்தலை போல அல்லாமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாம் மிக கவனமாக செயற்பட வேண்டிய ஒரு ச நில நிலைமை நிலவுகின்றது. காரணம் ஏனென்றால் அதிகமான வாக்கு சிதறடிப்பு செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் காணப்படுகிறது. ஆகவே மக்களான நாங்கள் வாக்களிக்கும் முன் சில விடயங்களை பற்றி சிந்திக்க வேண்டிய நிலையில் உள்ளோம். காரணம் என்னவென்றால், வழமையாக நாங்கள் உறவினர், சொந்தக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர், எங்கள் ஊர்க்காரர் என்று வாக்களிக்கும் போது எங்களால் சரியான தலைமைத்துவமிக்க ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாமல் போகின்றது. இவ்வாறான பின்னணியில் நாம் வாக்களிக்கும் போது சற்று சிந்தி சிந்திக்க வேண்டிய நிலை உள்ளது. இப்போது நாம் எடுத்துக்கொண்டால் எதிர்க்கட்சிகள் எம்மை பற்றி பல்வேறு விமர்சனங்களையும் குறைகளையும் கூறித்திருக்கின்றன. தாங்களுக்கு பேச எந்த ஒரு துரும்பும் இல்லாமல் புதிது புதிதாக ஏதேனும் சிந்தித்து விமர்சனங்களை சொல்லித்திருக்கின்றன. அந்த வகையில் பார்த்தீர்களானால் இப்பொழுது மக்களை இன மத ரீதியாக வேறுபடுத்தி கையாளும் ஒரு நுட்பத்தை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். எனினும் மக்கள் தெளிவாக உள்ளார்கள். இதனை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் தெளிவாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தியானது தங்களது வேட்பாளர்களை தேர்வு செய்யும் போது தகுதிகள் நிறைய தகுதிகளை பார்த்து மிக மிக பொருத்தமான வேட்பாளர்களை தான் தெரிவு செய்கின்றார்கள். ஆனாலும் கூட எதிர்க்கட்சிகள் இப்போது பலமிழந்து போயிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் தனித்தனியாக இணை தனித்தனியாக இருந்து வாக்கு சிதறடிக்கும் நோக்கில் பல்வேறு அணியினரை ஈடுபடுத்தி வாக்கு சிதறடிப்பை மேற்கொள் மேற்கொள்கின்றனர். ஆகவே வாக்கு சிதறடிப்பு மேற்கொள்வதுதான் அவர்களது நோக்கம். அவர்களுக்கு தெரியும் தேசிய மக்கள் சக்தியால் எங்களால் நெருங்கக்கூட முடியாது என்று. ஆனாலும் கூட வாக்கு சிதறி சிதறடிப்பதன் ஊடாக அந்த தேர்தல் பெறுபேற்றில் தேசிய மக்கள் சக்தியின் பெறுபேற்றை ஏதேனும் ஒரு வகையில் குறைக்கலாமா என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர்கள் சொல்லி கூறித்திருக்கின்றனர். இப்பொழுது பிரதேச சபை தேர்தலிலே நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று அரசாங்கத்தை வசைபாடி கொண்டிருக்கும் அவர்களுக்கு தெரியவில்லை, தாங்கள் ஆட்சியில் இருந்த போது அவர்கள் விட்ட பிழைகள், அவர்கள் செய்ய தவறியவைகள். அவ்வாறு சில உதாரணங்களை நாங்கள் சொல்ல வேண்டும். எமது பசறை பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் இது மலையக பிரதேசம். இந்த பிரதேசத்திலே மீதும்பிட்டிய, தொழும்புவத்த இன்னும் பல பிரதேசங்களிலே மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. இதுபோல மீதும்பிட்டிய பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் பதினான்காம் ஆண்டிலிருந்து மண் சரிவு நிலைமை நிலவுகின்றது. ஆனாலும் கூட நம்மவர்கள் நம்மவர்கள் என்று வாக்களித்த நம்மவர்கள், உதாரணமாக தொண்டமான் ஐயாக்களாக இருக்கட்டும், திகாம்பரம் ஐயாக்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? இந்த க கடந்த பதின ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இந்த நிலவுகின்ற பிரச்சனைக்கு தீர்வு தர மறந்து விட்டார்கள். அவர்கள் வீட்டு திட்டங்களையும் அபிவிருத்தி திட்டங்களையும் தங்களது மாவட்டங்களுக்குள்ளே பகிர்ந்தளித்துக் கொள்கின்றனர். இது மக்கள் மக்கள் மீது கொண்ட நேசத்தினால் அல்ல, மாறாக தங்களது மாவட்டத்தில் இவ்வாறான சேவைகளை செய்யும் போதுதான் அடுத்த முறை அமோகமாக வெற்றி பெறும் பெறுவோம் என்ற ஒரு குறுகிய நோக்கத்துக்காக. ஆனால் தேசிய மக்கள் சக்தியில் இப்படி இப்படி பார்த்து பார்த்து செய்யாமல் எல்லோரும் பொது என அபிவிருத்தி திட்டங்கள் தற்போது சமனாக இடம்பெறுகின்றது. அதே வகையில் எமது பிரதேசத்திலும் காணப்படும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தேசிய மக்கள் சக்தியால் விரைவில் நிவாரணங்கள் நிவாரணங்கள் கிடைக்க பெற இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நாங்கள் சந்திக்கும் மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றனர், நாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. அது மட்டுமா, இப்பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருந்தார். அவருக்கு பிர பிற கல்வி ராஜாங்க அமைச்சராக இருக்கும்போது பிற மாவட்ட மாணவர்கள் தங்களது மாவட்டங்களில் வந்து உயர்தரம் கல்வி கற்க கூடாது என்று அவர்களுக்கு விளங்கவில்லை. நாங்கள் குறைந்த வெட்டுப்புள்ளியில் பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம் சென்று வைத்தியராகவோ அல்லது பொறியியலாளர் பொறியியலாளராகவோ வர வருவதற்காக அல்ல, மாறாக எங்கள் பதுளை மாவட்டம் கேகாலை உட்பட்ட பல பிற மலையக பிரதேசங்களில் போதுமான வசதியின்மையினால்தான் நாங்கள் எட்டன் போன்ற பகுதிகளுக்கு சென்று எங்களது வைத்திய பொறியியல் கனவுகளை நிறைவேற்றி நிறைவேற்றிக் கொள்கின்றோம். ஆகவே அவர் அதற்கு ஒரு தடையை விதித்தார், பிற மாவட்ட மாவ மாணவர்கள் எங்களது பிற பகுதிகளில் வந்து கல்வி கற்கக்கூடாது என்று. அது நல்ல முடிவுதான், அவர்களுக்கு அவர்கள் ப மாவட்ட மாணவர்கள் மீதான அக்கறையான முடிவுதான். இருந்தும் ஒரு கல்வி ராஜாங்க அமைச்சராக இருந்த அவர் முதலில் எங்கள் பகுதியில் அதற்கான கல்வியை வளர்க்கக்கூடிய அந்த கல்விக்கான உயர்கல்வியை தொடர் தொடரக்கூடிய வசதிகளை செய்து கொடுத்து விட்டு தான் அந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும். இப்பொழுது எங்களுக்கு இருக்கும் பிரச்சனை என்றால் என்னவென்றால், இப்படி பிரதேசவாதம் பார்த்து மலையக மக்களையே பிரித்தாண்ட அவர்கள் இப்பொழுது வெவ்வேறு சின்னங்களில் எப்படி மலையக பகுதியில் வாக்கு கேட்டு எங்கள் பகுதிகளுக்கு வர முடியும்? இப்போது பார்த்தீங்கன்னா திகாம்பரத்தி திகாம்பரம் ஐயா, ராதாகிருஷ்ணன் ஐயா போன்றோரின் ஒரு கட்சி கூட்டணியாகவும், அதுபோல இன்னும் இருந்த பல பழமையான தொழிற்சங்கங்கள் இப்பொழுது அவர்கள் செயற்பாடுகளினாலே அவர்களுடைய மக்களுக்கு சரியான செயற்பாடு செயல்பாட்டை செய்யாததினாலே வங்குரோத்து அடைந்து வேறு வேறு கட்சிகளில் கடன் வாங்கி போட்டி போட்டியிட வேண்டிய நிலைமை காணப்படுகிறது. ஆகவே மக்கள் சிந்திக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் ஒரு பிரதேச சபை பசறையில் அமையும் போதுதான் நிச்சயம் அது அமையப் போகிறது. அதில் ஒவ்வொரு வட்டாரமும் வெற்றி பெற வேண்டும். அவ்வோ அப்போதுதான் ஒவ்வொரு வட்டாரத்தையும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய முடியும். எங்கள் பிரதேசங்களில் வள பல வளங்கள் காணப்படி காணப்படுகின்றன, சுற்றுலா தலங்கள் அதிகமாக காணப்படுகின்றன, நீர்வீழ்ச்சிகள் காணப்படுகின்றன. இதையெல்லாம் வைத்து பசறை பிரதேச சபை இதுவரைக்கும் செய்ததுதான் என்ன? பசறை நக நகரத்தை எடுத்துக்கொண்டாலே மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்படுகிறது. ஆகவே தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்றால், எமது பசறை பிரதேச சபையை ஒரு சுற்றுலா நகரமாக மாற்றுவதற்கு நாங்கள் மிகுந்த அளவு முயற்சி எடுத்துக் கொள்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லை பிரதேசம் நமக்கு மிக அருகாமையில் உள்ள பிரதேசம். அங்குள்ள சுற்றுலா பயணிகளை எமது பிரதேசத்துக்கும் வரவழைப்பதன் ஊடாக சுற்றுலாத்துறையில் முன்னேற்றம் அடைவதுடன் இதன் மூலம் மக்களது வாழ்வாதாரத்தையும் நாங்கள் மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். ஆகவே எங்களது திட்டம் தூர நோக்கு மிக்க திட்டம். வெறுமனே ஏதானும் ஒரு ஒரு அன்பளிப்பு ஏதானும் ஒன்று கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றும் அந்த அரசியல் கலாச்சாரத்தை முடித்துவிட்டு இன மத வேறுபாடுகளை கலைந்து பிரதேசத்தின் வெற்றிக்காக, நாட்டின் வெற்றிக்காக வெற்றிக்காக உழைக்கக்கூடிய ஒரு பலமான அணியாக தேசிய மக்கள் சக்தியாக நாங்கள் இருக்கும்போது இன்னுமே இன்னுமே மக்களை இனத்தால், மதத்தால், மொழியால் பிரித்தாளக்கூடிய அந்த எரி எதிரிகளின் சூழ்ச்சியை பற்றி மக்கள் நன்கு புரிந்து வை வைத்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே இந்த இந்த முறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்தலிலே, உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியானது பசறை பிரதேச சபையை வெற்றி கொள்ளப் போவது உறுதி, உறுதி, உறுதி.